Praise the Lord. அருமையானவர்களே, நாம் அனைவரும் தேவனுக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள். அப்படி இருக்கும்போது தேவனுக்கு அருவருப்பான காரியங்களை நாம் செய்ய மாட்டோம். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில், துன்மார்க்கனை நீதிமான் ஆக்கிறவனும் நீதிமானை குற்றவாளி ஆக்கிறவனுமாகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு துன்மார்க்கனை நாம் நீதிமான் ஆக்குவது தேவனுடைய பார்வையிலே அருவருப்பாய் இருக்கிறது. நீதிமொழிகள் 24:24 துன்மார்க்கனை பார்த்து நீதிமானாய் இருக்கிறாய் என்று சொல்லுகிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள், பிரஜைகள் அவனை வெறுப்பார்கள் என்று சொல்லுகிறது. அப்படி இருக்கும்போது தேவனும் கூட ஒரு துன்மார்க்கனை நீ நல்லவன் என்றும் உத்தமன் என்றும் சன்மார்க்கன் என்றும் அவனிடத்தில் ஒரு குற்றம் இல்லை என்று நாம் ஒரு துன்மார்க்கனுக்காக நாம் அப்படி நீதிமான் ஆக்குவோம் என்று சொன்னால் நாம் தேவனுடைய பார்வையிலே அருவருப்பானவர்களாக இருக்கிறோம் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஒரு நீதிமானை நாம் குற்றவாளி ஆக்குவோம் என்றால் அவர்களும் தேவனுக்கு அருவருப்பானவர்கள். வழக்கிலே நீதிமானை தோற்கடிப்பதற்காக துன்மார்க்கனுக்கு நாம் முகதட்சணியம் பண்ணுவது நல்லதல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு துன்மார்க்கனுக்கு நாம் முகதட்சணியம் பார்த்து ஒரு நீதிமானை தோற்கடிப்பதற்காக, ஒரு நீதிமானுக்கு கேடு உண்டாக்க வேண்டும் என்பதற்காக நாம் நியாயத்திலே வழக்கிலே நாம் மாறும்போது, புரட்டும் போது நாம் தேவனுக்கு விரோதமாக அருவருப்பான காரியங்களை செய்கிறோம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. பிரியமானவர்களே, சிந்தியுங்கள். இந்த வசனத்தின்படி உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள். God bless you.